அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது, உன்னுடைய எண்ணத்திற்கு மிகப்பெரிய சக்தி உண்டு. சாத்தியமில்லாதவற்றையும் கூட அது சாத்தியமாக்கும். முதலில் நம்பிக்கை கொள், அதுவே உன்னை வழிநடத்தும். எதற்கும் கலங்காதே. மனபலம் என்பது மனதில் தாங்க முடியாத வலியும் வேதனையும் இருந்தாலும் உதட்டில் சிறு புன்னகையை உருவாக்கிக் கொள்வதே உனது பலமாகும். கடும் கோபத்திலும் அடுத்தவரை காயப்படுத்தக்கூடாது என்று எண்ணம் இருந்தால் நீங்களும் கடவுள்தான். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.